இன்றைக்கி நம்ம paneer butter masala பார்க்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு butter அதில் போட்டுக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக பன்னீரை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு paneer ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுருங்க. அதை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அது வதங்கின உடனே நம்ம வெறும் மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு அதை நல்லா கலரிடுங்க. சால்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இது நம்ம கடைசியில் தான் வந்து போடணும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 4 பொடியாக நல்ல நல்ல பொடியாக நறுக்கணும். இந்த மாதிரி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அதில் போட்டுருங்க. 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி இது மாதிரி பொடியாக கட் பண்ண தக்காளி 2. 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி நல்லா எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கி வரும்போது கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது போட்டு நல்லா வதங்கின உடனே சாதா மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது போட்டு கலர்ன உடனே தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த எண்ணெய் நல்லா மேலே வர வரைக்கும் கொஞ்சம் சிறுவை வச்சுடுங்க. இப்போது butter வந்து 1 டீஸ்பூன் அதில் சேர்த்துக்கோங்க.
இது மாதிரி எண்ணெய் மேலே வரும்போது தான் சேர்க்கணும். butter சேர்த்து கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரம்பத்தில் பண்ணி வச்சிருந்த அந்த பன்னீரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா இதை கலரி விட்டுருங்க. இப்போது நம்மளுக்கு சுவையான paneer butter masala கிடச்சிடுச்சு. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe to my channel. Thank you, bye bye, see you next video.